ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் ஒரு சூப்பரான அருமையான லாவா கேக் தான் செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ இந்த கேக் வந்து நம்ம ஈஸியாக வீட்டில் எப்படி செய்கிறது, உள்ளே எப்படி ஸ்டப்பிங் சாக்லேட் வைக்கிறது சொல்லிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல அருமையான இந்த லாவா கேக் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உள்ளே ஸ்டப்பிங் சாக்லேட் வச்சு செய்கிற கேக்கு. ஸோ சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்ப்போம். வாங்க நம்ம மைதாவும் எக்கும் இல்லாமல் லாவா கேக் செய்யலாம். லாவா கேக் செய்கிறதுக்கு நமக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சுகரை, ஐசி சுகரை அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ சுகர் எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு பட்டரை மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். பட்டர் எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு எந்த அளவுக்கு நம்ம கேக் செய்ய போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இதில் போடுறதுக்காக கால் கிலோ அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் எடுத்திருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். இதோட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கலாம். இதோட ஈனோ ஒரு பேக்கெட்டு கட் பண்ணி போட்டுக்கலாம். ஈனோ வந்து நமக்கு வந்து பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாக்கு பதிலாக நான் வந்து ஈனோ யூஸ் பண்ண போகிறேன். ஸோ ஈனோ வந்து ஒரு பேக்கெட் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இந்த லம்ஸ் எல்லாம் இல்லாமல் வர்றதுக்காக இதை நம்ம வந்து ஜலிச்சு எடுத்துக்கிறோம். ஸோ இப்படி ஜலிச்சு எடுத்தால் இந்த மாதிரி இந்த லம்ஸ் எல்லாம் தனியாக தங்கிடும். இப்போ இதில் ஐம்பது கிராம் அளவுக்கு தயிர் போடுறேன். இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
இது கெட்டியாக இருக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் பால் எடுத்துக்கலாம். பால் மிக்ஸ் பண்ணி நம்ம இந்த அந்த கேக்கோட பட்டர் அளவுக்கு கொண்டு வரலாம் இதை. ஸோ ஃபஸ்ட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டோம். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிகிட்டே வரலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும், நல்லா சாஃப்ட் ஆகணும். ஸோ எப்போவும் சொல்கிற மாதிரி தான் ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வரணும். திக்னஸும் இந்த அளவுக்கு இருக்கணும். லாவா கேக் செய்கிறதுக்கு திக்னஸ் கொஞ்சம் கெட்டியாக. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கிண்ணம் எடுத்துக்கோங்க. ஸோ கிண்ணம் உங்களாண்ட இந்த மாதிரி இருந்தால் இந்த சைஸில் எந்த சைஸில் உங்களாண்ட கிண்ணம் இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை உங்களாண்ட கேக் மோல்டு குட்டி குட்டியாக இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கிண்ணம் ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். ஸோ இதில் வந்து இந்த மாதிரி பட்டர் பேப்பரை கட் பண்ணி உள்ளே போட்டு இது உள்ளே பட்டரை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம் ஃபுல்லாக. உள்ளே வெளியே ரெண்டு சைடும் பட்டரை ஸ்ப்ரெட் பண்ணோம். இப்போது நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கேக் பட்டரை இதுக்குள்ளே போட்டுக்கலாம். பாதி அளவுக்கு போடுங்க. இந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்குள்ளே நீங்கள் ஏதாவது ஒரு சாக்லேட்டு, உங்களாண்ட என்ன சாக்லேட் இருக்கோ அதை இதுக்குள்ளே வச்சிடலாம்.
இப்போ இதுக்கு மேலே மறுபடியும் கொஞ்சோண்டு இந்த கேக் பேஸ்ட்டு செட் பண்ணி விட்டுடலாம். அடுப்பில் குக்கர் வச்சு அதுக்குள்ளே உப்பை போட்டு ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஒரு தட்டு வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு மேலே இந்த தட்டுக்குள்ளே நம்ம இந்த கேக்கெல்லாம் அடுக்கி விட்டுடலாம். தான் இதை வந்து நம்ம உள்ள கேஸ்கெட்டும் விசிலும் இல்லாமல் க்ளோஸ் பண்ணி விட்டு ஒரு twenty to twenty five minutes கழித்து பார்ப்போம் இது எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம கேக் ரெடி ஆயிடுச்சுன்னு பார்ப்போம். சூப்பராக நம்ம லாவா கேக் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக லாவா கேக் ரெடி பண்ணிட்டோம். இதே போல் நீங்களே ரெடி பண்ணி பாருங்கள். ஈஸியாக கையில் அப்படியே வந்துடும். நம்ம வந்து கஷ்டப்பட்டு எடுக்க தேவையில்லை. அருமையான இந்த லாவா கேக் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே போல் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு கடையில் கிடைக்கிற பொருள் வீட்டிலையே செஞ்சு கொடுத்த ஒரு சந்தோஷத்தை அவங்க முகத்தில் பார்க்கலாம். ஸோ இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்டியான சூப்பரான இந்த லாவா கேக் எப்படி செய்யலான்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். ஃபுல் வீடியோவை பாருங்கள். அதே போல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.